அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel UJ vlogs. Hi friends, வாங்க இன்றைக்கி சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு ரெசிபி வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் போட்டு எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு, 2 தக்காளி, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு கடைசியாக சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா கொலையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா மையாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு நீங்கள் இதுக்கு வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இல்லை, ஸோ அதனால் இதையே சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுமே வந்து கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இதில் 2லேருந்து 3 பச்சை மிளகா வந்து நான் சேர்க்குறேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து இப்போ கொதிக்க வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 2 லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ அது நல்லா வந்து புளி கரைச்சலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு புளிப்பு அதிகமாக இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து நல்லா அலசி தண்ணி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா மிக்சி ஜார்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மிக்சி ஜார் வந்து தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டு ஒரு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதித்து வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த மீனுக்கு வந்து ஐலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த மீன் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் சரி இதே ப்ராசஸில் வந்து செய்யலாம். சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுக்குனீங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.